வணக்கம், Dana Selvi. வாத்துக்கறி, காரசாரமான வாத்துக்கறி கிரேவி செய்யலாமா?
லைக் பண்ணுங்க, கமெண்ட், ஷேர், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாத்துக்கறி கிரேவி, நல்ல காரசாரமான வாத்துக்கறி கிரேவி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, 2 வெங்காயம் 2 தக்காளி. அதுலேயே கொஞ்சம் வதக்கி அரைக்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கறிவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் இது லைட்டாக வறுத்து அரைக்கிறதுக்கு மிளகு, சோம்பு. நல்லா மிளகு சோம்புலாம் கொஞ்சம் நிறைய போடணும். நம்ம கோழிக்கறியை விட வாத்துக்கறிக்கு நிறைய போடணும். கொஞ்சம் தனியாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு வதக்கி நான் பிறகு எப்படி செய்யணும்னு நான் காமிக்கிறேன். நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும். இல்லை எல்லா எண்ணெயிலையுமே தாளிக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கிறதுக்கு தான் நம்ம இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா. பாருங்கள், மிளகு, சோம்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரே ஒரு பட்டை, ஒரு 2 லவங்கம், அவ்வளோதான். சும்மா இதை பண்ணிட்டு கொஞ்சம் வெங்காயம் தக்காளி பாருங்கள், ஒரு அரை தக்காளி தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு அரை வெங்காயம் தான் போட்டிருக்கேன். லைட்டாக வறுத்திங்கன்னா போதும், ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இதை நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். எண்ணெய் பாருங்கள், நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். ஏற்கனவே ஊற்றிட்டேன். ஒரு 1.5 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றினா நல்லா தான் இருக்கும். அப்புறம் இலை ஒன்று போட்டுக்கோங்க. நான் இது பட்டை கொஞ்சம் கொஞ்சம் தான், ஒரு பட்டை, ஒரு 2 லவங்கம், சோம்பு, கொஞ்சம் தனியாத்தூள் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இஞ்சி பூண்டு வெங்காயம் அதை போட்டு நல்லா கொஞ்சம் செவக்க வறுக்கலாம். வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கின்னு இருக்கேன்.
இந்த வாத்து கறிங்க ரொம்ப மருத்துவ குணம் மிகுந்ததுன்னு சொல்கிறாங்க. நம்ம அடிக்கடி சாப்பிட்லனாலும் நம்ம நிறைய சாப்பிட்ணும். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. முடி வளரும், நல்லா ஜீரண சக்தி நல்லாகும். அப்போல்லாம் பாருங்களேன், ஊர்லெல்லாம் கட்டாயம் வாத்துக்கறி செய்து தருவாங்க. நம்மளாம் இப்போல்லாம் வாங்கி செய்கிறதே கிடையாது. அதால் வாத்துக்கறி வாங்கி முடிஞ்ச அளவு செய்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது மருத்துவ குணம் நிறைந்தது வாத்துக்கறி. மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே வாத்துக்கறியில் மஞ்சள் தூள் தயிரெல்லாம் போட்டு நல்லா 4-5 தடவை அலசி வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த வாசனை கொஞ்சம் போயிடும், நாத்தமெல்லாம். அதால் தயிரும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா கலந்து ஒரு 5-6 முறை கழுவி வச்சிடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குது. மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டேன். மசாலா தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மிளகு, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் அதையும் போட்டு நல்லா ஒரு வதக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு எல்லாமே கொஞ்சம் அதிகமாக போடணும். அப்போ தான் இந்த கறிக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் இந்த வாத்துக்கறி எடுத்து போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கலாம். இந்த பாருங்கள், வாத்துக்கறி நல்லா வதங்கின்னு இருக்கு. நல்லா இந்த மசாலாலாம் இதில் நல்லா ஊறணும். அதெல்லாம் நல்லா வதக்குனிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த டைமில் நீங்கள் மிளகாத்தூள், நம்ம ஏற்கனவே மிளகு நிறைய போட்டிருக்கோம், அதால் நான் 1 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிறதில் தான் இருக்குது. ஸ்லோவாக வச்சு நல்லா வதக்கிட்டு உப்பும் இதில் கொஞ்சம் போட்டுடுங்க. நல்லா வதங்கட்டும். அப்புறமா குக்கர் மூடியே போடலாம். நல்லா வதங்கிட்டு பாருங்கள், நல்லா வதங்கிட்டு உப்பும் போட்டாச்சு. இந்த டைமில் நான் வந்து அந்த மிக்சியில் இந்த தண்ணி 1 டம்ளர் ஊற்றிருக்கேன். நீங்கள் இது எப்படி அளவுன்னாக்கா, இந்த கறி வந்து கொஞ்சம் மூழ்கிற அளவு இருக்கணும். இந்த வாத்துக்கறி கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். அதால் இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கிறேன் தண்ணி. இந்த பாருங்க, இந்த அளவு தண்ணி வச்சுக்கோங்க. நான் தேங்காயெல்லாம் போட மாட்டேன். இதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காரசாரமான வாத்துக்கறி தான் சாப்பிட்ணும். எல்லோரும் சளி பிடிச்சிருக்கவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கும் இது.
முதல்ல இந்த மெத்தட்லேயே செய்யுங்க, நல்லாயிருக்கும். என்னுடைய அம்மாலாம் இந்த மெத்தட் தான் செய்வாங்க, அதால் நானும் பண்ணியிருக்கேன். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 5 விசில், 4 இல்லை 5 விசில் விட்டுடுங்க. அதுக்கு பிறகு ஸ்லோவாக ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 3 நிமிஷமாவது அப்படியே ஸ்லோவில் வச்சுட்டு அப்புறமா தான் நம்ம ஓப்பன் பண்ணி திறந்திங்கன்னா அது ஊறி ரொம்ப நல்லாயிருக்கும். வாத்துக்கறி ரெடி ஆகிடுத்து. திறந்து பார்க்கலாமா? பார்க்குறப்பவே எப்படி இருக்குது இல்லை பாருங்கள். வாத்துக்கறி ரெடி. சுவையான வாத்துக்கறி பாருங்கள். பார்க்குறப்பே சாப்பிடணும் போல் இருக்கா? ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வந்திருக்கு. வாங்க சாப்பிடலாம்.